தேவமாதாவின் வணக்க மாதம் 28ஆம் நாளிற்கான புதுமை. 250 வருஷங்களுக்கு முன் தேவமாதாவின் மீது அதிக பக்தி வைத்த பெர்னர்து என்னும் ஒரு குருவானவர் வாழ்ந்து வந்தார். அவர் உயர்ந்த வம்சத்தில் பிறந்தவராய் இருந்த போதிலும் இயேசு கிறிஸ்துநாதருடைய எளிமைத்தனத்தை பின்பற்ற விரும்பி உலக வாழ்வை உதறி தள்ளி தம்மை எளிமையான குரு என்று அழைக்க சொன்னார். அவர் புனித பெர்னர்து இயற்றிய ஜெபத்தை அச்சிட்டு மக்களிடத்திலே ஏராளமாக பரப்பியதுடன் அந்த ஜெபத்தை கொண்டு மூர்க்க பாவிகளான அநேகரை அற்புதமாய் மனம் திருப்பினார். ஒரு நாள் மரண தண்டனை அளிக்கப்பட்ட ஒரு மனிதன் பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் சிறைசாலையில் கிடக்கிறான் என்று சொன்னார்கள். உடனே அவர் அவனிடத்தில் வந்து அவனுக்கு நல்ல புத்திமதிகள் சொல்லி மிகுந்த அன்புடன் வேண்டிய நியாயங்களையும் எடுத்துக்காட்டி அவனை மனம் திரும்ப பிரயாசைப்பட்டாலும் அந்த பாதகன் ஓர் மறுமொழியும் சொல்லாதிருந்தான். அப்பொழுது குருவானவர் தன்னோடு சேர்ந்து ஒரு சிறு ஜெபம் செய்ய வேண்டும் என்று சொல்ல அவன் கோபித்து உடனே தடுத்தான். அதை கண்டு குருவானவர் அவன் சொல்லும்படி ஜெபத்தை சத்தமாய் சொல்ல தொடங்கினார். ஆனால் அந்த பாதகன் பல்லை கடித்து பேசாமல் இருந்தான். அப்போது குருவானவர் கோபமடைந்து இந்த ஜெபத்தினுடைய ஒரு பிரதியை அவன் வாயிலே வைத்து அதை சொல்ல மாட்டேன் என்கிறாயே, கொஞ்சமாவது அதை சாப்பிடு என்றார். அந்த பாதகன் விலங்கோடு இருந்ததால் குருவானவர் சொன்னதை தடுக்க முடியாதவனாய் முழங்காலிலிருந்து குருவானவரும் இவனும் இஜெபத்தை சொல்ல தொடங்கினவுடனே அந்த பாதகன் புது மனிதனாகி திரளான கண்ணீர் விட்டு தான் செய்த பாவங்களுக்கு மனஸ்தாபப்பட்டு அழுது பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்றான். குருவானவர் இதை பார்த்து, தம்பி, தேவமாதாவின் கிருபையால் இரட்சணியம் அடைவாய் என்றார். பின்பு அவன் துர்நடத்தை அனைத்தையும் குருவானவரிடம் வெளிப்படுத்தின பிறகு அவன் தன் பாவங்களுக்கு பட்ட மனஸ்தாப மிகுதியினாலும் சர்வேஸ்வரன் தனக்கு காண்பித்த இரக்கத்துக்கு அவன் பட்ட சந்தோஷத்தினால் மூர்ச்சையாய் விழுந்து மரித்தான். வேறொரு நாள் மேற்சொல்லிய குருவானவர் மரண தண்டனை அளிக்கப்பட்ட ஒரு மனிதனை கொலைக்களத்துக்கு கொண்டு செல்வதை கேள்விப்பட்டு உடனே அவனை பின்தொடர்ந்து ஓடி வந்து சேர்ந்தார். அந்த பாதகன் அப்பொழுது கூட சொல்லத்தகாத தேவதூஷணத்தை சொல்லிக் கொண்டிருந்தான். அநேகர் அவனுக்கு புத்தி சொல்லியிருந்தாலும் ஒன்றையும் அவன் கேட்கவில்லை. அவனை கழுமரத்தில் ஏற்றினார்கள். அங்கேயும் குருவானவர் ஏறி பாதகனுக்கு நற்புத்திகளை சொல்லும் பொழுது அவன் அவரை பலத்த உதையால் கீழே விழ உதைத்தான். குருவானவர் கீழே விழுந்து காயப்பட்ட போதிலும் உடனே முழங்காலிலிருந்து பலத்த சத்தத்தோடு புனித பெர்னார்து ஜெபத்தை வேண்டிக் கொண்டதுடன் அந்த பாதகன் மனம் திரும்பி அழுது அதிக மனஸ்தாபத்தோடு தான் செய்த பாவமெல்லாம் உடனே குருவானவரிடத்தில் வெளிப்படுத்தி தக்க ஆயத்தத்தோடு மரித்தான். கிறிஸ்தவர்களே, தினந்தோறும் பக்தியோடு புனித பெர்னார்து செய்த மிகவும் இரக்கமுள்ள தாயே என்ற ஜெபத்தை வேண்டிக் கொள்வீர்களானால் அந்த ஞான பலன்களை அடைவீர்கள் என்பது நிச்சயம்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும்.
கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்தழுது பாவியாகிய நான் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.